வணக்கம், welcome to Tiruchendur Sundar. நான் உங்கள் கோட்டை சுந்தர். நான் வீடியோ எடுக்கும் பார்த்தீங்கன்னா மணி இப்போ காலையில் ஏழு. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை டிசம்பர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்னைக்கு பொது தரிசனம் பட் விரிவு தரிசனம் பார்த்தீங்கன்னா ஓரளவு கூட்டம் இருக்கு. மூத்த குடிமக்கள் சொல்ற வரிசையில் பார்த்தீங்கன்னா கூட்டம் ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்குது. ஸோ சுற்றி உள்ள மாவட்டங்களாக தரிசனம் பண்ண வரணும்னா கண்டிப்பான முறையில் தரிசனம் பண்ண வரலாம். மதியம் ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே வந்தீங்கன்னா கூட்டம் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும் கோயிலில். இது போக மழை நிலவரம் பார்த்தீங்கன்னா மழை சுத்தமாக கிடையாது திருச்செந்தூரில், நல்ல பனி. ஆனால் இது போக இன்னைக்கான அப்டேட்ஸ் என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, நாளைக்கு புதன்கிழமை கூட்டம் ரொம்ப குறைவாக தான் இருக்கும் கோயிலில். அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி தரிசனம் பண்ணுவாங்க. இது போக பௌர்ணமி என்னைக்குன்னு சொல்லிட்டு நிறைய சப்ஸ்கிரைபர் மற்றும் ஃபாலோவர்ஸ் வந்து நம்ம இன்பாக்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பௌர்ணமி என்னைக்குன்னா, அதாவது வர்ற வியாழக்கிழமை நாலு அஹ், டிசம்பர் சாரி டிசம்பர் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலையில் ஏழு ஐம்பத்தஞ்சு ஸ்டார்ட் ஆகி வெள்ளிக்கிழமை மறுநாள் வெள்ளிக்கிழமை டிசம்பர் அஞ்சாம் தேதி அதிகாலை மூணு ஐம்பத்தஞ்சோட வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமி நிறைவடையுது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி தரிசனம் பண்ணுவாங்க. இன்னைக்கான அப்டேட்ஸ் தான். இதே மாதிரி டெய்லி திருச்செந்தூர் முருகன் உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வர எனக்கு ஒரு லைக் அப் போட்டுருங்க. ஆல்ரெடி நான் சொன்னதை நான் டெய்லி உணவு கொடுக்கறனால காலையில் பத்து டு பதினொன்று வாட்ஸ்அப் வாய்ஸ் காலில் தான், பத்து டு பதினொன்று மட்டும் தான் வாட்ஸ்அப் வாய்ஸ் கால் அவைலபிள் இருப்பேன். காலையில் டென் டு லெவன் மட்டும் தான் வந்து வாட்ஸ்அப் வாய்ஸ் கால் அவைலபிள் இருப்பேன். என்ன சந்தேகம்னாலும் காலையில் பத்து டு பதினொன்றுக்குள்ள வாட்ஸ்அப் வாய்ஸ் காலில் கூப்பிடுங்க. இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணாதீங்க. நன்றி, வணக்கம்.